Welcome to Amsa 's Kitchen.
அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ப்ரான் கிரேவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ரான் மசாலா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, ஏன்னா இறால் சூடு. அதனால் நான் இறாலை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் உங்களுக்கு கிரேவி சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்தை நான் இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கேன். நறுக்கிறதை விட நீங்கள் அடித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், வேலையும் சீக்கிரம் முடியும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம ப்ரானை சேர்த்துடலாம். ப்ரான் சேர்க்கும்போது நீங்கள் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா ப்ரானுக்கு ரொம்ப உப்பு எடுக்காது. எப்போதும் போல் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா தான் அந்த ப்ரான் ஸ்மெல் இல்லாமல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் மஞ்சள் உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விழுது அப்படின்னு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். 3 தக்காளி அளவு நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். மிளகாத்தூள், பட்டை ஏலக்காய்த்தூள், சீரக மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இறால் வந்து ரொம்ப வேகக்கூடாதுங்க. ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும் இந்த கிரேவி செய்கிறதுக்கு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மசாலாவை சேர்த்துட்டு அரை வேக்காடு இறால் வெந்ததுக்கப்புறம் நம்ம திக்கான தேங்காய் பால் 1 கிளாஸ் சேர்த்துக்கலாம். தேங்காய் கிரேவி உங்களுக்கு ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். பட் பால் ஊற்றி செய்கிறது தான் நல்லது. தேங்காய் பால் சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம ஒரு ஹாஃப் லெமனை வந்து புழிஞ்சிக்கலாம், அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ப்ரான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ முழுசாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரைஸுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.